உலகின் முதல் சிவன் கோயிலான நீங்கள் வரணும்னு நினச்சிங்கன்னா 300 ஜென்மங்கள் புண்ணியம் செய்திருந்தால் தான் இந்த கோயிலோட மண்ணே மெரிக்க முடியும் நீங்கள் இருக்கவங்க சொல்கிறாங்க. காட்சி தருகிறார், ரகசியமாக தாண்டவம் ஆடுறார். உலகத்திலேயே மரகத நடராஜர் இங்கே தான் இருக்கார். உலகத்திலேயே முதல் முதல் பள்ளியறை தொடர் மற்றொரு சிறப்பு என்ன பார்த்தீங்கன்னா, இடதுபுறமாக விநாயகர் இருப்பார், வலதுபுறமாக சுப்பிரமணியர் இருப்பார். ஏன்னா 3000 ஆண்டுக்கு முந்தைய காலத்தில் இருக்கக்கூடிய மரம் இன்னமும் இருக்குது. இந்த இலந்தை மரம் இருக்குது. Friends, welcome to trip with Shiva. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, உலகத்திலேயே தோன்றிய முதல் முதல் சிவன் கோயில் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குது என்னன்னு பார்க்கலாம். இந்த கோயிலானது சிவபெருமானின் சொந்த ஊரான ராமநாதபுரம் மாவட்டம் உத்தரகோசமங்கையில் அமைந்துள்ளது. இந்த கோயிலுக்கு நீங்கள் வரணும்னு நினச்சிங்கன்னா 300 ஜென்மங்கள் புண்ணியம் செய்திருந்தால் தான் இந்த கோயிலோட மண்ணே மெரிக்க முடியும் நீங்கள் இருக்கவங்க சொல்கிறாங்க. இந்த கோயிலோட மற்றொரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, உலகத்திலேயே மரகத நடராஜர், அதாவது மூலவராக இருக்கக்கூடிய மரகத நடராஜர் இந்த கோயிலில் மட்டும்தான் இருக்குது. இந்த மரகத நடராஜரை நீங்கள் இங்கே போனீங்கன்னா பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த ஆருத்ரா தரிசனத்துக்கு போனீங்கன்னா அந்த மரகத நடராஜரை நீங்கள் அதே கலரில் பார்க்கலாம். மற்ற நாட்களில் நீங்கள் போனீங்கன்னா சந்தன காப்பு அலங்காரம் பூசிய நடராஜராக தான் இருப்பார். நீங்கள் அந்த மரகத நடராஜரை பார்க்கணும்னா வர ஆருத்ரா தரிசனத்துக்கு கண்டிப்பாக போனீங்கன்னா அந்த சந்தன காப்பெல்லாம் ரிமூவ் பண்ணி மரகத நடராஜரை அவங்களுக்கு காட்சி தருவார். ஆருத்ரா தரிசனத்தன்னைக்கு அலங்காரம்லாம் பண்ணி திரும்ப அந்த சந்தன காப்பை செலுத்திடுவாங்க. அடுத்த வருஷம், அதாவது அடுத்த வருஷம் 2026 தான் திரும்ப அந்த சந்தனத்தை ரிமூவ் பண்ணி திரும்ப மரகத நடராஜர் காட்சி தருவார். மற்ற நாட்களில் போனீங்கன்னா நீங்கள் நார்மலாக மரகத நடராஜரை சந்தன அலங்காரத்தில் தான் நீங்கள் பார்க்க முடியும். அந்த சந்தன காப்பு பூசி அலங்காரத்தோட கண்டிப்பாக இந்த ஆருத்ரா தரிசனத்துக்கு போய் விசிட் பண்ணி பாருங்கள். இந்த கோயிலுக்கு போகணுன்னா அவ்வளோ புண்ணியம் பண்ணியிருக்கணும்னு சொல்கிறாங்க. உலகின் முதல் சிவன் கோயிலான இந்த உத்தரகோசமங்கையில் சிவபெருமான் ரகசியமாக உபதேசம் பண்ணுறாரு, ரகசியமாக காட்சி தருகிறார், ரகசியமாக தாண்டவம் ஆடுறார். இங்கே வர்றவங்களுக்கு ரகசியமாக உபதேசமும் பண்ணுறார். அதனால் நீங்கள் போயிட்டு விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக சான்ஸ் கிடைச்சா இந்த கோயிலோட கூகுள் மேப்ஸ் லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷன் தரேன், வேணுன்றவங்க செக் பண்ணி பாருங்கள். இந்த கோயிலுக்கு எப்படி போகலான்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எங்கே இருந்தாலும் ராம்நாடு ரீச் பண்ணிட்டுருங்க. அதாவது ராமநாதபுரம் ரீச் பண்ணிட்டீங்கன்னா அங்கேருந்து உத்தரகோசமங்கைன்னு ஒரு பஸ் போகும். அது எல்லாமே கோயில் வாசல் வழியாக தான் போகும். 15 ரூபாய் டிக்கெட் சார்ஜ் பண்ணுவாங்க. கோயில் வாசல்ல இறக்கி விடுவாங்க. நீங்கள் போனீங்கன்னா விசிட் பண்ணி பாருங்கள். இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சாலும் கண்டிப்பாக நிறைவேறும்னு சொல்கிறாங்க. ஏன்னா உலகின் முதல் சிவன் கோயில் இது. சிவனோட சொந்த ஊரான இந்த கோயிலுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா உங்களோட வேண்டுதல் அனைத்தும் நிறைவேறும் நம்பப்படுது. திரு uthragosamangai என்றால் என்னன்னு பார்ப்போம். திரு என்றால் அழகு, உத்தரம் என்றால் உபதேசம், கோசம் என்றால் ரகசியம், மங்கை என்றால் பார்வதி என்கின்ற இந்த உத்தரகோசமங்கை ராமநாதபுரத்தில் அமைந்துள்ளது. கண்டிப்பாக நீங்கள் ராமேஸ்வரம் போகிறீங்கன்னா இந்த கோயிலையும் போய் விசிட் பண்ணி பாருங்கள். பூமியிலேயே தானாக தோன்றிய, அதாவது சுயம்பாக தோன்றிய சிவன் இவர்.
இங்க இருக்கக்கூடிய அம்பாளுக்கு சுவாமி ரகசியமாக 28 ஆகமங்களை உபதேசம் பண்றாரு. அதனால தான் உத்தரகோசமங்கை என்ற பெயர் வந்தது. இங்க இருக்கக்கூடிய அம்பாளோட உயரம் பார்த்தீங்கன்னா 9.5 அடி உயரம், தாமரை பீடத்தோட சதுர்புஜத்தோட காட்சி தருகிறாங்க. மங்களநாதர் மற்றும் மங்களேஸ்வரர் என்று காட்சி தருகிறார்கள். இந்த கோயிலானது சுமார் 3000 ஆண்டு பழமையான கோயில்னு சொல்றாங்க. இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு திருமண தடை, குழந்தை பாக்கியம், தொழில் வியாபாரம் தடை மற்றும் எல்லாமே இங்கே கிடைக்கும்னு சொல்கிறாங்க. மெயினாக இந்த தலத்துக்கு வந்தீங்கன்னா திருமண தடை நீங்கும். ராவணன் மண்டோதரிக்கு திருக்கல்யாணம் நடந்த இடம் இந்த உத்தரகோசமங்கை. இந்த உத்தரகோசமங்கையோட மற்றொரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, உலகத்திலே எங்கேயுமே இந்த தாழம்பூவை சாமிக்கு சாத்த மாட்டாங்க. ஆனால் நீங்கள் எப்போ இங்கே வந்தாலும் இந்த சாமிக்கு தாழம்பூவை நீங்கள் சாற்றி வழிபடலாம். நிறைய பேர் கேட்கலாம், ஏன் அந்த தாழம்பூவை சிவனுக்கு சாட்ட மாட்டாங்கன்னு. ஏன்னா சிவனிடம் சாபம் பெற்ற பூவாக விளங்குகிறது அது. ஆனால் இந்த உத்தரகோசமங்கையில் சாபம் விமோச்சனம் பெற்று ஸ்தலமாக விளங்குகிறது. அதனால் இந்த உத்தரகோச மங்களநாதர்கிட்ட நீங்கள் வந்தீங்கன்னா எப்போ வேணுனாலும் தாழம்பூவை சாற்றி வழிபடலாம். உலகத்திலேயே நவகிரகங்கள் இல்லாத ஸ்தலமாக இந்த ஸ்தலம் விளங்குகிறது. மற்றொரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரதோஷ நாட்களில் இங்கே வந்து தாழம்பூ சாற்றி வழிபட்டீங்கன்னா முன்னோர்கள் சாபம், பித்ருக்கள் சாபம், சகல சாபங்களும் நீங்கி நிவர்த்தி ஆகக்கூடிய ஸ்தலமாக இந்த ஸ்தலம் விளங்குகிறது. உலகத்திலேயே மரகத நடராஜர் இங்கே தான் இருக்காருன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதனுடைய வரலாறு என்னன்னு பார்ப்போம். பார்வதி தேவி சாமி கிட்ட கேட்குறாங்க, நர்த்தனம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. நர்த்தனம்னா என்னன்னா சிதம்பரத்தில் ஆடி காட்டுன்ற மாதிரி சொல்கிறாரு. பட் ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த உத்தரகோச மங்கையில் நர்த்தனம்னா என்னன்னு ஆடி காட்டுங்கன்னு அம்பாள் கேட்ட உடனே 1008 நர்த்தனங்களை திரைய போட்டு ரகசியமாக அம்பாளுக்கு மட்டுமே ஸ்பெஷலாக இங்கே நடனம் ஆடி காமிக்கிறார். சுவாமியோட திருமேனி வந்து நடராஜரோட திருமேனி பச்சை கலரில் மரகத நடராஜராக காட்சி தராரு. அது ஆண்டுக்கு ஒரு முறை மட்டுமே நடைபெறும். மற்ற நாட்களில் அந்த மரகதத்தை மறைச்சி, அதாவது அந்த சந்தன காப்பு அலங்காரம் செஞ்சு வச்சுருப்பாங்க. நீங்கள் வருகின்ற ஆருத்ரா தரிசனத்துக்கு போனால் மட்டும் அந்த பச்சை கலரில் இருக்கக்கூடிய திருமேனியை தரிசனம் பண்ணலாம். மற்ற நாட்களில் போனீங்கன்னா சந்தன காப்பு அலங்காரங்கள் போட்டு வச்சுருப்பாங்க. உலகத்திலேயே மூலவராக இருக்கக்கூடிய நடராஜர் மரகத நடராஜர் இங்கே மட்டுமே உள்ளது. அதாவது உத்தரகோச மங்கையில் மட்டுமே உள்ளது. 6.5 அடி உயரம் உள்ள நடராஜராக பச்சை திருமேனி கொண்ட நடராஜராக இங்கே இருக்காரு. ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆருத்ரா தரிசனம் அன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் அந்த சந்தன காப்பெல்லாம் பிரித்து சாமிக்கு அலங்காரம் பண்ணி திரும்ப அந்த சந்தன காப்பை வச்சாங்கன்னா அதுக்கு அடுத்த வருஷம்தான் அதை ரிமூவ் பண்ணுவாங்க. போனீங்கன்னா விசேஷமாக இருக்கும், போய் பாருங்கள் கண்டிப்பாக. உலகத்திலேயே ரகசியமாக ஆடியிருக்காருன்னா அது இந்த உத்தரகோச மங்கையில் மட்டும்தான். இந்த சபைக்கு பேர் ரகசிய சபைன்னு சொல்றாங்க. இந்த உத்தரகோசமங்கையே ஒரு ரகசியம். ரகசியமாக உபதேசம் பண்றார், ரகசியமாக காட்சி தருகிறார், ரகசியமாக தாண்டவம் ஆடுறார், ரகசியமாக தேசிகம் பண்றார், ரகசியமாக இந்த உலகத்தையே படைக்கிறார். எல்லா சிவாலயங்களிலே ஐப்பசி மாதம் பௌர்ணமி மாதம் மட்டும் அன்னாபிஷேகம் நடக்கும். ஆனால் இந்த உத்தரகோசமங்கையில் மதியானம் 12 to 1 மணி அபிஷித்த முகூர்த்தம்னு சொல்லிட்டு இந்த அபிஷித்த முகூர்த்தத்தில் மதியானம் 12 to 1 மணிக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி படிகலிங்கம் மற்றும் மரகதலிங்கத்துக்கு அன்னத்திலேயே அபிஷேகம் நடக்குது. அது முக்தியை குறிக்குது. இந்த அன்னாபிஷேகத்தை பார்ப்பதற்கு 300 ஜென்மங்கள் தவம் இருந்தால்தான் பார்க்க முடியும்னு சொல்றாங்க. இந்த உலகத்திலேயே முன்னோர்கள் பண்ண புண்ணியத்தினால தான் இந்த கோயிலுக்கு நீங்க வர முடியும்னு சொல்றாங்க. 1000 ரிஷிமார்களுக்கு காட்சி கொடுத்த ஒரே ஸ்தலமாக இந்த உத்தரகோசமங்கை ஸ்தலம் விளங்குகிறது. இந்த ஸ்தலமானது பாடல் பெற்ற ஸ்தலம், மணிவாசகரால பாடப்பட்ட ஸ்தலமாக விளங்குகிறது. உலகத்திலேயே முதல் முதல் பள்ளியறை இந்த உத்தரகோசமங்கையில் தான். இந்த ஆலயத்தோட மற்றொரு சிறப்பு என்ன பார்த்தீங்கன்னா, இடதுபுறமாக விநாயகர் இருப்பார், வலதுபுறமாக சுப்பிரமணியர் இருப்பார். இந்த விநாயகரானவர் பிரம்மாவால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட நர்தன விநாயகர் ஆவார். வலதுபுறமாக இருக்கக்கூடிய சுப்பிரமணியர் கஜ வாகனத்தோட இருப்பார். முருகனாலே மயில் தான் வாகனம் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இங்கே இருக்கக்கூடியவருக்கு வெள்ளை யானை வாகனமாக இருக்கு. என்ன காரணம்னா, சம்ஹாரம் செய்துட்டு தெய்வானைய திருமணம் செய்கிறார். அப்போது அவருடைய மாமனாரான இந்திரனுக்கிட்ட கேட்கிறாரு, எனக்கு யாருமே கொடுக்க முடியாத ஒரு சீதனத்தை நீங்க கொடுக்கணும். அப்பொழுது அவருடைய மாமனார் என்கிட்ட இப்போ இந்த வெள்ளை யானை தான் சீராக இருக்கு, அதை நான் உங்களுக்கு தரேன்னு சொல்லி தர்றாரு. அப்பொழுது முருகபெருமான் தனது தந்தையான சிவபெருமானிடம் ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக இங்கே உத்தரகோசமங்கைக்கு வராரு. அதனுடைய சிற்பம் தான் அருமையாக வடிவமைக்கப்பட்டு வெள்ளை யானையுடன் வள்ளி தெய்வானையோட அருமையாக காட்சி தருகிறார். வெளியில இருக்கும், போனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா 3000 ஆண்டுக்கு முந்தைய காலத்தில் இருக்கக்கூடிய மரம் இன்னமும் இருக்குது. இந்த இலந்தை மரம் இருக்குது, நீங்கள் இங்கே பார்க்கலாம், இந்த வீடியோலையும் பார்க்கலாம். இந்த இலந்தை மரத்தை பார்க்கறது ரொம்ப விசேஷமானது. கலியுகத்திலேயே இலந்தை மரம் தான் ரொம்ப விசேஷமான மரம். இன்னமும் அந்த மரத்தில் பூ காயெல்லாம் காய்க்குது. போனீங்கன்னா கண்டிப்பாக விசிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம வீடியோலையும் அந்த மரத்தை காமிச்சிருப்போம், பாருங்கள். மற்றொரு சிறப்பு என்னன்னா, பஞ்ச தீர்த்தங்களோட காட்சி தரக்கூடிய ஸ்தலமாக இந்த ஸ்தலம் விளங்குகிறது. அந்த காலத்தில் பாண்டியர் மன்னர்களால் கட்டப்பட்ட கோயில் இது. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா 6 கால பூஜை நடைபெற்ற கோயில் இது. காலை 4 மணிக்கு திறந்து மதியம் 1 மணிக்கு நடை அடைப்பாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா ஈவினிங்கில் மாலை 4 மணிக்கு திறந்து இரவு 8:30 மணிக்கு நடை அடைப்பாங்க. போனீங்கன்னா கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். உலகின் முதல் சிவன் கோயில் இதுதான். ராமநாதபுரம் மாவட்டம் திரு உத்தரகோசமங்கையில் அமைந்திருக்கு. இவ்வளவு சிறப்புகள் கொண்ட இந்த சிவன் கோயிலை கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு வாட்டி அதை விசிட் பண்ணி பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் இப்போ கோயிலை சுற்றில காமிக்கிற பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு சிவன் பக்தனாக இருந்தால் ஓம் நமச்சிவாயன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
ஓம் நம சிவாய.
நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வரலாற்று சிறப்புமிக்க கோயில்கள் மற்றும் சுற்றுலாத்தலங்கள் நம்ம சேனலில் வரும். Thank you friends.